Connecting T V நேயர்களுக்கு வணக்கம். கடந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி சிஆர்பிஎஃப் சோல்ஜர்ஸ் மேல நடந்த எதிர்பாரா விதமான தாக்குதல்ல நாற்பத்தி நாலு இந்திய வீரர்கள் வீரமரணம் அடைஞ்சாங்க. அதுல ரெண்டு தமிழக வீரர்களும் இறந்துட்டாங்க. கோவில்பட்டியை சேர்ந்த ஜி சுப்பிரமணியன் அப்புறம் அரியலூரை சேர்ந்த சிவச்சந்திரன் இவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய ஹாலிடேஸ்க்காக ஜனவரி மாசம் பத்தாம் தேதி வந்திருக்காங்க. ஊருக்கு வந்துட்டு திரும்ப பிப்ரவரி பத்தாம் தேதி போயிருக்காங்க. இந்த செய்தியை கேட்டு இவங்களுடைய உறவினர்கள் மட்டும் இல்லாம அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே ரொம்ப சோகத்துல ஆழ்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கிற பட்சத்துல சினிமா பிரபலங்களான ரோபோ சங்கரும் நிஷா அவர்களும் இவங்களுடைய வீட்டுக்கு நேர்லயே போயிட்டு ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில செய்தியாளர்கள் ரோபோ சங்கரை சிவச்சந்திரன் வீட்டுல சந்திச்சிருக்காங்க. அங்க ரோபோ சங்கர் அவருடைய போட்டோவுக்கு மலர் தூவி கண்ணீர் விட்டு அழுது சிவச்சந்திரனுடைய மனைவிக்கு தன்னால முடிஞ்ச உதவியா ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாரு. செய்தியாளர்கள்ட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் சினிமாக்காரன் தான், ஆனா இந்த நேரத்துல என்னால சினிமாவை பத்தி பேசவே முடியாது, அதை பத்தி எந்த கேள்வியும் கேட்காதீங்க. அதே நேரத்துல எல்லைச்சாமியோட வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், இதை பத்தி மட்டும் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. நம்ம இங்க சந்தோஷமா சிரிச்சு பேசி விளையாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த மாதிரி எல்லைச்சாமி ஒவ்வொருத்தரும் இந்தியாவோட பார்டர்ல நம்மளுக்காக உயிரை விட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி கரத்தை நம்ம நீட்டி தான் ஆகணும். அந்த வகையில நான் இங்க வந்திருக்கேன். சிவச்சந்திரனுடைய அம்மா என்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் பையனை நான் அரும்பாடுபட்டு வளர்த்தேன், ஆனா நம்ம நாட்டுக்காக அவன் உயிரை விட்டது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அவன் குழந்தைய நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணீர் விட்டு கதறாங்களாம். இவரை மாதிரி இன்னும் நிறைய எல்லைச்சாமிகள் நம்மளை பாதுகாக்கிறதுக்காக இந்தியா பார்டர்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் வீரமரணம் அடைஞ்சவங்களுக்கு அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு ரோபோ சங்கர். இது மட்டும் இல்லாம நான் அடுத்து கோவில்பட்டியில இருக்கிற ஜி சுப்பிரமணியன் அவருடைய வீட்டுக்கு நான் போக போறேன், நான் அங்க வந்து பேசுறேன் அப்படின்னு சொன்னாரு. இவங்க ரெண்டு பேருடைய வீட்டுக்கும் நிஷா போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் கோவில்பட்டியில இருக்கிற சுப்பிரமணியம் அண்ணா அவங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அங்க அவங்க மனைவியை பார்த்தோன்னே என்னால தாங்கிக்கிற முடியாம அழுக வந்துருச்சு. ஏன்னா கையில ஒரு பையனும் வயித்துல மூணு மாச குழந்தையும் சுமந்துட்டு இருக்காங்க. இப்பதான் வந்துட்டு போயிருக்கிறாரு, போன உடனே இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணீர் விட்டு கதறாங்க. இருந்தாலும் அவங்க இன்னொன்னு சொல்றாங்க, என்னன்னா என்னுடைய கணவர் இந்த நாட்டுக்காக உயிரை விட்டது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி மனசுலாம் நமக்கு வரவே வராது. கண்டிப்பா அந்த குழந்தைகள் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சிவச்சந்திரன் அவருடைய வீட்டுக்கும் நான் போயிருந்தேன். அங்க அவருடைய மனைவியை பார்த்து நான் பேசினேன். அவங்க சொல்லும் பொழுது சிவச்சந்திரன் திருச்சியில மூட்டை தூக்கி சம்பாரிச்சுதான் படிச்சாராமா. அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்ட ஃபேமிலியில இருந்து நம்மளுக்காக இந்தியா பார்டர்ல போய் சண்டை போட்டு எதிர்பாராத விதமா இப்ப வீரமரணம் அடைஞ்சிருக்கிறாரு. இவருக்கு ஒரு குழந்தையும் இருக்கு. அவங்கள ஐபிஎஸ் ஆக்கணும் அப்படின்றதான் இவருடைய ஆசையா. அதுக்காக இந்த வட்டம் லீவ்ல வந்திருந்தப்ப கூட மிலிட்ரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு அழகு பார்த்தாராம். அவங்க கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போதைக்கு இருக்கிறது பெரிய மாமனார் வீட்டுல தான் இருக்கிறாங்களாம். வெளியில போ அப்படின்னு சொன்னா கூட போறதுக்கு இடம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுக்காக உயிரை விட்ட தியாகியோட குடும்பம் எங்க போறதுன்னு இடம் இல்லைன்னு அப்படின்னு அவங்க சொல்லலாமா? அவங்களுக்கு நாம தான் துணை நிக்கணும், நாம தான் அவங்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க.
அதே மாதிரி Aranthangi Nisha தமிழக அரசுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு குடும்பத்தையுமே அவங்களுடைய பிள்ளைகள் படிக்கிறதுக்கு முழு பண செலவையும் நீங்க தான் ஏத்துக்கிறணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா அவங்களுடைய மனைவிக்கு அரசு பணி கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அட்லீஸ்ட் அவங்களுடைய வாழ்வாதாரத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்க வாழ்ந்துக்கிடுவாங்க, அவங்க பிள்ளைகளையுமே அவங்க நல்லா படிக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு கிட்ட கேட்கறாங்க. ஸோ இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு எங்க கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிருங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.